நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கனவு தோட்டத்துக்கான ரெண்டு ரோஜா செடியை வந்து நம்ம வாங்கியிருப்போம் சேலத்திலேருந்து. அந்த ரெண்டு ரோஜா செடியை எப்படி வாங்கினோம், எங்கெங்கெல்லாம் போனோம், அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா Trichy முக்கொம்பு. நம்ம ஊர் வந்து திருச்சியில் இருக்கனால முதல்ல திருச்சியிலேருந்து கிளம்புனோம் சேலத்துக்கு. Trichy போகிற வழியில் பார்த்திங்கன்னா நம்ம முக்கொம்பு, முக்கொம்பில் இப்போ கொள்ளடமும் காவேரியும் கரெக்டாக பிரிகிற இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக அழகான ஒரு இயற்கை எழில் கொஞ்சிற ஒரு அழகான ஒரு இடம். முக்கொம்பு டு நீங்கள் வந்து குளித்தலை ரெண்டையும் இணைக்கிற நடுவில் இருக்க பாலம் தான் இந்த பாலம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான மீன் எதுவாக இருக்கிறதோ பிடிச்சதா வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அப்படியே ஜம்ப் ஆகினோன்னா Salem மேட்டூர். ஸோ திருச்சியிலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் இல்லை, அதுக்கு மேலேயே இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்த இடம்தான் Salem மேட்டூர் டேம். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல். ஒகேனக்கல்ல நாங்கள் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மழை, மழைன்னு சொல்ல முடியாது, பட் அந்த சீசன் கரெக்டான சீசன். நல்ல அருவியில் வந்து தண்ணி நிறைய வந்திருந்தது. ஸோ இதில் எங்களோட பர்சனல் வீடியோ எதுவும் இணைக்க முடியலை. அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேலத்துலேருந்து நேராக நீங்கள் மேலே ஏறுனீங்க அப்படின்னா Yercaud. ஸோ நீங்கள் Salem போகிறீங்க, திருச்சியிலேருந்து Salem போகிறீங்க, இல்லை சேலத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து அவ்வளோ இருக்கிறது இருக்குது. நீங்கள் கரெக்டாக இந்த இடம் பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து ஏற்காடுக்கு நீங்கள் மேலே ஏறும்போது பார்க்குற வியூ தான். ஸோ நீங்கள் மேலே ஏறும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் இந்த இடம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் மரங்கள், ரோடுமே பார்த்திங்கன்னா டபுள் ரோடு தான், அதாவது வரதுக்கும் போகிறதுக்கும் ஒரே ரோடு. இது வந்து சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டு சைடும் பார்க்குறதுக்கு மரமும் அந்த அழகான அந்த தோற்றமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காது. ஸோ அடுத்தது என்ன வரும், அடுத்தது எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு இது தான் இருக்கும். பார்த்திங்கன்னா நீங்கள் வண்டி ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா ரோடு வந்து சிங்கிள் ரோடாக இருக்கனால ஸோ எதிர்த்தாப்பில் எந்த வண்டி வருது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ ரொம்ப கவனமாக போகணும்.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியாக போகிறீங்க, இல்லை நீங்கள் வந்து சோலோ ட்ராவலாக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் ஸ்டே பண்ணுறதுக்கு ஏற்காட்டில் பயங்கரமான ஒரு பிளேஸில் இருக்குது. நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் முழுக்க கூட சுற்றி பார்க்கலாம். ஒரு போட்டிங்காக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்க ஹோட்டல்ஸ், அப்புறம் ரோஸ் Garden, அந்த மாதிரி பல இடங்கள் வந்து அங்கே இருக்குது. அதுவும் நல்ல வெரைட்டி. நாங்கள் மறக்க முடியாத ஒரு இடம் சொல்லணும் அப்படின்னா ஏற்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா காஃபி டால்க்குன்னு ஒரு இடம். ஸோ நானும் நானும் ஃப்ரெண்ட்ஸோடலாம் போயிட்டு அங்கே காஃபி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து இன்னும் மறக்கவே முடியல. அப்படி ஒரு டேஸ்ட்டான ஒரு பிளேஸ் காஃபி டே காஃபி டால்ஸ்க்குன்னு சொல்லிட்டு அந்த இடம், அந்த ஷாப்போட நேம். ஸோ தாராளமாக நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த காஃபி சாப்பிடுங்க ஏற்காட்டில். அப்புறம் இன்னும் நிறைய இடங்கள் இருந்தது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் முழுக்க அந்த ஏற்காட்டில் சு சுற்றுறதுக்கான பூங்கா, ரோஸ் Garden, அந்த மாதிரியான இடங்கள்லாம் இருந்தது. ஸோ நீங்கள் ஏற்காடு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்புறம் இந்த மறக்காமல் இந்த போட்டிங்கும் வந்து ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், சென்டரில் உங்களுக்கு பெரிய ஒரு ஏரி, சுற்றிலும் மலைகள், அப்புறம் பார்த்திங்கன்னா மரம். ஸோ சாப்பாட்டுக்கும் பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறைய ஃபுட்டு வெரைட்டிஸ் கிடைக்கிது. இதுதான் நம்ம வாங்கின நம்ம கனவு தோட்டத்துக்கு வாங்கின ரெண்டு ரோஸ் செடி. ஒன்று வந்து கோல்டன் எல்லோ, இன்னொன்று வந்து பிங்க் கலரில் நல்ல பெரிய ரோஸ். ஸோ அதை வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் அன்னைக்கு நைட்டே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து நைட் ட்ராவல். நைட் ட்ராவலில் நீங்கள் ஒரு after ten thirty eleven ஓ கிளாக்கு மேலே தனியாக ட்ராவல் பண்ணும்போது அது கிடைக்கிற ஃபீல் வந்து எங் யாருக்குமே கிடைக்காது. அப்படி ஒரு ஒரு ஃபீல், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டை போட்டு நீங்கள் பாட்டில் லென்த்தாக போய்கிட்டே இருக்கலாம். ஒரு அமைதியான நீண்ட நெடிய பயணம். அது வந்து வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தரும். இந்த வீடியோவும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்குறீங்கன்னா நம்மளோட கனவு தோட்டத்தோட அந்த முன்னாடி வச்சுருந்த ரோஸ் செடிகளோட தொடக்கம். இது கூடயே பார்த்திங்கன்னா பின்னாடி நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீரைகள் போட்டிருந்தோம், வாழை மரம் பக்கத்தில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் இருக்க மொத்த ரோஸ் கலெக்ஷனாக பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ஒரு மாதத்துல கொஞ்சம் வளர்ந்துருந்தது. நம்ம Salem த்துலேருந்து வாங்கிட்டு வந்த செடியும் இதுக்குள்ளே அடக்கும். நம்ம கூட இருக்க பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் ரோஸ் கலர். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் நம்மளோட தோட்டத்தில் ஒயிட் கலர் இருக்குது. அப்புறம் ரோஸ் கலர். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா செந்தூரம் கலர். செந்தூரம் கலர் அது எனக்கு எக்ஸாக்டாக என்னன்னு தெரியலை. இது வந்து டார்க் ரெட் கலர். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அங்கேருந்து வாங்கிட்டு வந்த Salem மேட்டூர்லேருந்து வாங்கிட்டு வந்த கோல்டன் ரெட்டு. இது பார்த்திங்கன்னா நல்லா கோல்டாகவே இருக்கும். நல்லா பூத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டு மாதிரி மின்னும், அவ்வளோ அழகு. இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க்குன்னு நினைக்கிறேன். பிங்க்கு ஃபோட்டோவில் எப்படின்னு தெரியும்னு தெரியல, பட் நேரில் வந்து இன்னும் கூட அழகாக தெரியும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம டிசம்பர் பூ. இது இது இந்த பூ வந்து நம்ம கார்டனில் இருக்க பூ. இது வந்து செந்தூரம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையை விட பெருசாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் இருக்க பட்டன் ரோஸ் சின்னது. இது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் கார்டனுடைய பெரிய ஃப்ளவர்ஸ் ப்ளஸ் வந்து பன்னீர் ரோஸ். நன்றி.